அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் வந்து பாயிண்டை பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா சயாட்டிகா பெயின், இடுப்பு தொடை நரம்பு வாதம் அப்படின்னு சொல்றது. இந்த இடுப்பு தொடை நரம்பு வாதம் என்று சொன்னால் பேக்ல எஸ் ஒன் இருக்கு இல்லையா, எஸ் ஒன் எஸ் ஒன்னுக்கு அடுத்து வந்து L one L two L three L four. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான்கு நரம்புகள் வெளில வரும். வெளில வந்து இங்கேருந்து இப்படியே வந்து இந்த தொடை பகுதியில வந்து தொடையுடைய பின்பகுதியில போயிட்டு முடியும். இந்த நரம்புல ஏற்படுற தாங்க முடியாத அன்பேரபிள் பெயின் உள்ள வலிக்கு தான் சயாட்டிகா பெயின் பேரு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீட்டு மடக்க முடியாது, உட்கார முடியாது, இது மாதிரியான வலியில வேதனையில படுவாங்க. அதுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்றேன், இங்க பாருங்கள். இப்ப இது வந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி த்ரீயா, ஓகே. இப்ப இங்க வந்து இந்த இடத்துல இது வந்து டிபியா, டிபியா போன். இந்த இடத்துல பிபுலா போன் இருக்கும், பிபுலா அப்படிங்கிற போன் இருக்கும். ஸோ இந்த பிபுலா அப்படிங்கிற போன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிபுலா போன்ல இது வந்து இது டிபியா, இது வந்து பிபுலா, பிபுலாங்கிற ஒரு போன், ஒரு எலும்பு, இது வந்து பிபுலா. இதனுடைய கழுத்து பகுதியில இந்த இடத்துல தான், இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா E X sorry G B thirty four இருக்கும், ஜிபி தேர்ட்டி ஃபோர் இருக்கும். இந்த கழுத்தின் பகுதியுடைய பின்பக்கம் இது வந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபோர். ஸோ இந்த இடத்துல இந்த புள்ளியையும் இந்த எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் புள்ளியையும் நீங்க போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சயாட்டிகா பெயின் உடனே சரியா போயிடும். இந்த பாயிண்ட் எங்கேயும் நான் லொக்கேட் பண்ணி காட்டுறேன், இங்க பாருங்கள். இங்க பாருங்க, டிவி புரியுதுங்களா? ம் இப்ப இங்க இங்க ஒரு எலும்பு இருக்கும், எலும்பு தலை இருக்கும். ஸோ இது எலும்பு, இங்க வந்து பிபுலா இருக்கும். இந்த பிபுனுடைய கழுத்து பகுதியில தான் என்ன இருக்கு, கழுத்து பகுதி ஜிபி தேர்ட்டி ஃபோர் இருக்கு. அப்ப அந்த கழு அந்த எலும்புடைய பின்பக்கம் இந்த சைடு மூச்சு விடுங்கம்மா, இந்த இடத்துல தான் அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபோர் இருக்கு. இந்த புள்ளியை இந்த புள்ளி பிளஸ் எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் போடுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த சயாட்டிகா பெயின் சரியா போயிடும். இன்னொரு டிப்ஸ், இதுக்கு இந்த முழங்கால் இல்லையா, இந்த முழங்காலுக்கு பின்புறம், இதுக்கு நேரா பின்புறம். ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்க நீர் பண்ற நீர் பண்ணா அழுத்தம் கொடுத்தனாலும் இந்த சயாட்டிகா பெயின் சரியா போயிடும். இப்ப சயாட்டிகா பெயின், இடுப்பு தொடை நரம்பு வலி, நரம்பு வாதம், அதுக்கு வந்து இந்த extra thirty four, S T forty four, இங்க வந்து யூபி ஃபார்ட்டி, அதோடைய பின்புறம் இந்த இடத்துல பண்ண சயாட்டிகா பெயின் சரி சரியா போயிடும். இதை வந்து செஞ்சு பாருங்க, டேரக்டா நல்லா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.